தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும் எழுதுகிறார். இந்த வார்த்தை பயன்பாடு பாருங்க, 293. சுடும் சுடும் என்று எழுதுகிறார். எப்போ? இந்த நெஞ்சை விட ஒரு சிறந்த சாட்சி உலகத்துல யாருக்குமே கிடையாது இல்லையா? மனசாட்சின்னு சொல்றோம். ரொம்ப வேகத்துல நம்ம அதுதான் கேட்போம், டேய் மனசாட்சி படி சொல்றா அப்படின்னு. அதையும் மீறி சொல்லுபவர்கள் அவர்கள் நெஞ்சு அவர்களை சுட்டு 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 வதைத்து விடும். அப்ப அந்த பொய் சொல்றது அப்படின்றது தன்னெஞ்சறிவு, தெரிஞ்சே பொய் சொல்றது, அது தவறு என்று தெரிந்து அதை சொல்லுபவருடைய நெஞ்சம் அவர்களை வாட்டும், வெறுத்தும், வதைக்கும், சுடும் என்று எழுதுகிறார். அதனால நெஞ்சறிஞ்சு பொய் சொல்ல வேண்டாம், பொய் சாட்சி சொல்ல வேண்டாம். அடுத்தவர்களுக்காக, தவறானவர்களுக்காக நாம் போய் பக்கத்தில் நின்று அவர்களுக்கு எதுவும் சொல்ல வேண்டாம் என்று சொல்லி, சொல்லாதீர்கள் பொய்யை நெஞ்சறிந்து என்று நமக்கு ஒரு அறிவுரை தருகிறார்.